சந்தோஷ்,
பாரதி, ஒரு சந்தோஷமான விஷயம். சித்திக்கு ஒன்றும் ஆகல, அவங்க சேஃபா இருக்காங்க.
நிஜமாவா?
ஆ, நிஜமா தான் சொல்றேன். நம்ம நம்ம நினைச்ச மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க சேஃபா தேவி வீட்டில் தான் இருக்காங்க. நாங்கள் அங்கே போயிட்டு அவங்கள பார்த்ததுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணுறோம். ஓகே?
சரி சந்தோஷ்.
இதுக்கு மேலே டென்ஷனில் இருக்காத, சரியா? ஓகே, வா வாங்க போலாம். வாடா.
மாமா, அத்தை கிடைச்சிட்டாங்க. தேவி வீட்டுல தான் இருக்காங்களா?
அப்பாடா, நீ அழுததை பார்த்து நான் என்னெல்லாமோ நினைச்சு பயந்துட்டேம்மா. சரி, இன்னும் ஏன் அழுதுட்டு இருக்கிற? அத்தை கிடைச்சிட்டாங்கிற சங்கதி வந்துருச்சுல்ல, போமா போ, கண்ணை துடைச்சிட்டு வேற வேலையை பாரு. போ, நல்ல பொண்ணுடா இது.
பாரதி, நீ சொல்றதெல்லாம் நிஜம்தானா?
அங்கிள், என் தலைமையில சத்தியமா உண்மை. அத்தை தேவி வீட்டுல தான் இருக்காங்க.
என் தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணியிருந்தா நம்பியிருக்க மாட்டேன். எப்போ உன் தலைமையில சத்தியம் பண்றியோ அது நிச்சயமா உண்மையா தான் இருக்கும்.
உங்களுக்கு எதுல பார்த்தாலும் விளையாட்டு தான் அங்கிள்.
வரேன். என்னடா?
சிவகாமியை கொஞ்ச நேரம் காணணும்னே பெத்த தாயே பறி கொடுத்த மாதிரி பாரதி அவ்வளவு கலங்கி போயிட்டால. அத்தனை பாசமுள்ள மருமகளை இவளுக்கு பார்க்க கொடுத்து வைக்கலையே, அத்தனை சீக்கிரமா அவசரமா போயிட்டாளேன்னு நினைச்சுதான் வருத்தப்படுறேன்.
இல்லடா, நம்ம குடும்பத்துல எல்லா ஆபத்துலையும் எல்லா சமயத்திலையும் உன் ஒய்ஃப் தானடா காப்பாத்துறாங்க. அவளுடைய அன்பு அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? அம்மா தாயே, காப்பாத்திட்டோமா, ரொம்ப நன்றி.
சித்தி,
இல்ல தேவிமா, நினைக்க நினைக்க என் மனசு ஆற மாட்டேங்குது. என்னோட உலகமே அவர்தான் இருந்தனே, என்ன இப்படி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அவர் கூட இத்தனை வருஷம் நான் இருந்ததுக்கு எனக்கு இதுதான் பலனா?
என்ன சித்தி இது? நீ அழறத பார்த்தா அந்த ஆளை நினைச்சு எரிச்சலா இருக்கு. இரு, கண்டிப்பா நான் ஏதாவது பண்றேன்.
தேவிமா, நம்ம கார் சத்த மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அந்த ஆள் இங்க வராரோ என்னோ தெரியல.
ம், வரட்டும். அந்த ஆளை என்ன பண்றேன் பாரு.
வா, பார்த்து வா.
ஏன் ஏம்மா இப்படி பண்ணீங்க? அந்த ஆள் பண்ண தப்புக்கு எங்க எல்லாரையும் விட்டு போக முடிவு பண்ணிட்டீங்களாம்மா? எப்படிமா நீங்க இல்லாம நான் எப்படிமா உயிரோட இருப்பேன்?
மனசே விட்டு போச்சுடா. முட்டாள் முட்டாள்னு அவர் சொன்னப்போ நான் நம்பல. இப்பதான்டா எனக்கு புரியுது, நான் நிஜமாவே முட்டாள் தான். கட்டின புருஷனுக்கு சின்ன வீடு இருந்தது கூட தெரியாம இருந்திருக்கனே. நான் உண்மையிலே பெரிய முட்டாள் தான்டா. எல்லாம் முடிஞ்சு போச்சுடா.
ஐயோ சித்தி, என்ன சித்தி நீங்க? என்ன ரெண்டு தடி பசங்க தான் அவர் பண்ண கூத்துக்கு ரெண்டு போடு போடாம இங்க வந்து அழுதுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நீயும் சேர்ந்து அழுதுட்டு இருக்க. முதல்ல அழறத நிறுத்து. ஏ ராஜேஷ், என்னடா நீ அந்த ஆள் பண்ணதுக்கு அவரை ரெண்டு போடு போடாம இங்க வந்து அம்மாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க? சித்தி இங்க பாரு, எந்த ஆம்பளையும் ஒழுக்கமானவன் இல்ல, எல்லாம் சுயநலவாதிங்க தான். பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா கண்ணீர் விட்டு மன்னிச்சிருவாங்கங்கிற தைரியம்.
அதனால நீ யார பத்தியும் எதுவும் யோசிக்க வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். புரிஞ்சுதா?
ம்.
இந்த ரகலையில உன் பொண்டாட்டி உன்னை விட மாட்டேங்குதுடா.
அவ என்னதான் செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்றாங்கிறது எனக்கு தெரியாதா? தனியாக அதுக்கு நீங்கள் விளக்கமும் தெளிவுரையும் எழுதணுமா? ஆமாம்மா, வாயை பற்றி சும்மா இருக்க மாட்டீங்களா?
இங்க பாரு, இது உன்னோட வீடு, நீ காலத்துக்கும் இங்க இருக்கலாம். அதனால நீ எதை பத்தி கவலைப்படாத. ஏ சந்தோஷ், எனக்கு வெளியில வேலை இருக்கு. சித்தியை நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பாத்துக்கங்க. இப்பவாது அவங்கள பத்திரமா பாத்துக்கங்கடா. நான் வந்துடுறேன் சித்தி.
அழாதடா.
ராஜேஷ் தான் பாவத்தை, ஆள் தான் வளர்ந்துட்டானே தவிர்த்து மனசளவில் அவன் சின்ன குழந்தை தான். உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு கதறிட்டான்.
ஆமா மாப்ள, அவனும் என்ன மாதிரி ஒரு பைத்தியம்தான். மாப்ள, தேவி கிட்ட சொல்லிட்டேன். உங்ககிட்டயும் நான் அனுமதி கேட்கணும்ல மாப்ள. தேவி செல்லத்துக்கு பிரசவம் முடியிற வரைக்கும் நான் இங்க இருந்துக்கிட்டுமா? நீங்க ஒன்னும் கோச்சுக்க மாட்டீங்கல்ல?
என்னத்தை எப்படி கேட்குறீங்க? இங்க பாருங்க, இது வந்து உங்களுடைய வீடு. எங்க அம்மா எங்களை இங்க தனியா விட்டுட்டு கிராமத்துக்கு போயிட்டாங்களேன்னு எங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய குறை இருந்துச்சு. இப்போ நீங்க எங்க கூட இங்க இருந்தீங்கன்னா அந்த குறை எங்க மனசை விட்டு போயிடும். இங்க பாருங்க, நீங்க வந்து நான் இங்க இருக்கலாமா அப்படின்னு பர்மிஷன்லாம் கேட்கவே கூடாது. நான் இனிமே இங்க தான் இருப்பேன், இங்க தான் இருக்க போறேன் அப்படின்னு உரிமையா சொல்லணும். என்ன மாமா, என்ன நான் சொல்றது? அத்தை, நீங்க வந்து எவ்வளவு காலம் வேணும்னாலும் இங்க தாராளமா இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, அதுக்கு உட்பட்டு நீங்க இருக்கணும். இந்த வீட்டுல இருக்கும்போது உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஓகே?
வாம்மா, கிளம்பிட்டியா?
மாமா. ம்
சிவகாமி ரொம்ப குழப்பத்தில் இருப்பா, பக்குவமாக பேசி கூட்டிட்டு வா. என்ன அவ எதுக்காக அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போனான்னு எனக்கு புரியலம்மா.
ம்
அவ என்னம்மா தப்பு பண்ணா? தப்பு பண்ணுவன் ஒரு கவலை இல்லாமல் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். இவன் எதுக்காக போனான்? இந்த வாரமா அவட்ட ஒன்று சொல்லுமா, அவனோட அவளுக்கு இருக்க பிடிக்கலன்னா அவனை நான் அடிச்சு துரத்த தயார்னு சொல்லு. ஆனால் எக்காரணத்து கொண்டு அவன் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது. அவ இல்லாத வீடு சூன்யமா இருக்குன்னு நான் சொன்னேன்னு அவளை கூட்டிட்டு வாமா, போமா.
சரிங்க மாமா.
ஆ பாரதி, ஒரு நிமிஷம். நீ தனியாக போய் பேசுறத விட நானும் உன் கூட வந்து பேசவா?
ஆ இல்லை மாமா, வேண்டாம்.
ஏன்?
அத்தை இப்ப இருக்கிற மனநிலையில நீங்க போய் பேசினா நல்லா இருக்காது. நானே போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ, வேணும்னா ஒரு ரெண்டு நாள் தேவி வீட்டுல அத்தை இருந்துட்டு கூட வரட்டும்.
சரிம்மா, நீ சொல்றதும் ஒரு விதத்தில் சரிதான். நான் போனா அவ என்கிட்ட பேசவே பயப்படுவா. அவ மனசுல இருக்கிறத மறைச்சிக்கிட்டு நான் எது சொன்னாலும் சரிங்க மாமான்னு தலையாட்டிக்கிட்டே இருப்பா. ஆனால் உங்ககிட்ட அவ மனம் விட்டு பேசுவா. அப்போ தானே அவ துயரம் தெரியும். சில சமயம் அந்த மாதிரி மரியாதையே நமக்கு பெரிய தடையாயிடும்மா. நீ போய் பேசுனா ஃப்ராங்காக பேசுவாம்மா, போயிட்டு வாம்மா.
ம் சரிங்க மாமா, வரேன் அங்கிள். தேவி வா. அத்தை எங்க?
எங்க அந்த பொறுக்கி? இன்னும் என்ன வேணா பண்ணட்டும்னு எல்லாம் சேர்ந்து ஊத்தி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
தேவி, யாரம்மா சொல்ற? உன் தம்பி ராஜேஷியா?
அவனை யார் சொல்றது? அவன் உத்தம. அவனை பத்தி யாரா தப்பா பேசுனீங்கன்னா அப்புறம் இருக்கா. எல்லாம் இந்த பெரிய மனுஷனோட தம்பி தான். எங்க அவன்? நான் வரேன்னு தெரிஞ்ச அந்த ஆள் எங்காவது போய் ஒளிஞ்சுக்கிட்டானா? இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு. எங்க அவன்? ஏய்
தேவி,
இருக்கு அவனுக்கு, இருங்க.
தேவி,
அந்த ஆளுக்கு
தேவி,
பாரதி, என்னம்மா இதெல்லாம்?
வாயால பேசினாலும் அவன் உரைக்காது.
இதை நான் எதிர்பார்த்தேன் மாமா. ஆனா இவ்ளோ கோவமா வருவான்னு நான் நினைக்கல.
பாரதி, தேவி குரல் கேட்டதே, வந்திருக்காளா? எங்க அவ?
ஐயோ மாமா, அவ உங்களை அடிக்கணும்னு கொலை வெறியோட வந்திருக்கா. சீக்கிரமா நீங்க வெளியே போயிடுங்க.
என்ன அடிக்க வந்திருக்காளா?
அத்தை வீட்டை விட்டு போனவங்க நேரா அவ வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க. எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம். அதான் தேவி ஆவேசமா வந்திருக்கா.
சிவகாமி வீட்டை விட்டு போயிட்டாளா?
மாமா, நிறைய விஷயம் நடந்துருச்சு.
எங்க அந்த தொடப்புக்கிட்ட ஒன்னும் இதுதான் கரெக்ட். மாட்டினடா வரேன். ஏய்,
என்ன பத்ரி சார்?
என்ன சொல்றேன், நீங்க வாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போங்க போங்க போங்க, உள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க.
இப்ப தேவி எங்க போனா?
அது
எங்க அவன்? ஆ, எங்க அந்த ஆளு? எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டேங்கிறான். எல்லாரும் சேர்ந்து அவனை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? இப்ப அந்த ஆளு எங்கன்னு தெரியல. அப்புறம் இந்த வீட்டுல இருக்கலாம் துவம்சம் பண்ணிடுவேன். இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
தேவி,
எதுக்காமா இவ்வளவு கோவப்படுற? உன் சித்தப்பனை பத்தி இப்படி எல்லாம் பேசலாமா? என்ன இருந்தாலும் பெரியவன் உன் சித்தப்பன்.
யார் பெரிய மனுஷன்? அந்த ஆளா? இந்த வயசுலயும் பொம்பளை சொக்கு பிடிச்சு அலையறான். அந்த ஆளு போய் நாக்கு குசாம பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படி கேள்வி கேட்காத தைரியம் இல்லாத ஆம்பளைங்களா வீட்டுல இருக்கறனால தான் அந்த ஆள் இந்த ஆட்டம் போடுறான். நடு வீட்டுல நின்னுட்டு ஆமாயா பொம்பளைய வச்சிருக்கேன்னு சொல்லும் போதே நாலு சாத்து சாத்திருக்க வேண்டாம். இந்த வீட்டுல ஆம்பளைங்க செய்ய முடியாத காரியத்தை செஞ்சுட்டு போறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். ஏற்கனவே அடிச்சவன் அவன் சரியா அடிக்கல, இனிமே ஜென்மத்துக்கும் அந்த ஆளு எழுந்து நடக்க கூடாது. அந்த ஆளுக்கு அடிக்கிறேன் பாருங்க, பொம்பளை பொறுக்கி. இனிமே ஜென்மத்துக்கும் அந்த ஆளுக்கு தப்பு பண்ற எண்ணமே வரக்கூடாது. அப்படியே முதுகெலும்ப உடைக்கிறேன். எங்க அவன்?
ஐயோ, இந்த பத்திரகாளி கையில சிக்கினா ஒரு எலும்பு கூட தேராது போல் இருக்கு. எப்படியா தப்பிச்சிடணும். நட்ராஜா, நைஸா எஸ்கேப் ஆயிடு, அதான் உனக்கு நல்லது.
தேவி கொஞ்சம் பொறுமையா இருமா. எனக்கு புரியுதுமா, உனக்கு வர்ற கோபம் ரொம்ப நியாயமானதுதான். எனக்கு தான் கோபம் வருது. அதுக்காக நீ உன் நிலைமையை மறந்து நீ அவனை அடிப்பேன் உதைப்பேன்லாம் பேசலாமாம்மா?
இவன் நியாயமா பேசுறான்.
தேவிமா, நீ உண்டா இருக்கிறம்மா, இப்போ ஜாக்கிரதையா இருக்கணும். கர்ப்பிணி பெண் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரக்கூடாது.
வேற வழி? இந்த வீட்டுல ஆம்பளைங்க பண்ண யோசிக்கிற காரியத்தை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்ல. நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன்.
தேவி, நீ என்ன பேசுற? அவர் தப்பு பண்ணாருதான், அதுக்காக அடிச்சா எல்லாம் சரியாயிடுமா?
நீ பேசாத, உனக்கு பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. என் ஞாபகம் மட்டும் வரலனா இந்த நேரத்துக்கு சித்தி போனமா இருப்பாங்க. கடல்ல விழுந்து சாக போனவங்க அவங்க.
எனக்கு அம்மாவும் இல்லாம சித்தியும் இல்லாம ஒரு அனாதை ஆயிருப்பேன். அதனால எதுவா இருந்தாலும் பேசுறதுக்கு எனக்கு தான் ரைட்ஸ் இருக்கு.
தேவி,
சிவகாமி தற்கொலை பண்ணிக்க பார்த்தாளா?
பாத்தியா பாத்தியா என்ன கேள்வி கேட்கிறாருன்னு? வீடு விளங்கிடும். இப்படி வீட்டுல நடக்கிறது எதுவுமே தெரியாம நீங்க எதுக்கு வீட்டுல இருக்கீங்க? இவர்கிட்ட பேச என்ன பிரயோஜனம்? எங்க அந்த ஆளு? அந்த பொறுக்கி எங்க? எல்லாரும் சேர்ந்து ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? மாடியில தானே இருப்பான். வரேன்டா, உனக்கு இருக்கு இன்னைக்கு கச்சேரி.
தேவி தேவி
தேவி, தேவி, தேவி
நீங்க சும்மா
சொல்றதை கேளுமா.
சொன்னா கேளு.
இருங்க,
ஐயோ
தேவி, தேவி
உங்களுக்கெல்லாம் தெரியாது.
சொல்றதை கேளுமா,
இரு.
விடா, வரேன்.
சித்தப்பா ஆவேசப்படாத, அமைதியா இருமா ப்ளீஸ்.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு ரெண்டுல உன்னை வச்சுக்கிறேன்.
தேவி
டேய், எங்கடா இருக்க?
தேவி,
தேவி
தேவி, தேவி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
தேவி ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றதை
தேவி தேவி
ஆம்பளையா இருந்தா வெளியில வாடா,
கேளு.
பேசலாம்.
ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம்.
வேண்டாமா,
இப்படி அடிதடியில எல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகாது.
டேய், எங்கடா இருக்க?
கொஞ்சம் பொறுமையா இருமா.
என் கையில மாட்டின உன்னை விட மாட்டேன்.
தேவி, தேவி, உன்னை விட சின்ன மாமா வயசுல பெரியவர்.
உன்ன சீ, அவன் அப்படி சொல்லாத.
தேவி,
இதே வீட்டுல என் சித்தி மகாராணியா வாழ்ந்தவங்க. அவங்க கால்ல செப்பல் கூட இல்லாம கடல் வரைக்கும் நடந்து போயிருக்காங்க.
ஆ.
அது மட்டும் இல்ல, தெரு தெருவா அலைஞ்சு ஏன் வீட்டு வரைக்கும் நடந்து வந்து வீட்டு வாசல்ல நின்னு என்ன கெஞ்சி கேக்குறாங்க, உன் பிரசவம் பாக்குற வரைக்கும் நான் உன் வீட்டுல இருந்துக்கிட்டுமான்னு.
தேவி
அவங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவன நான் சும்மா விட மாட்டேன். என் கையால அவனுக்கு சாவுதான்.
தேவி, தேவி,
தேவி ப்ளீஸ், நான் சொல்றதை கேளு.
இங்க பாருங்க, அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ற யாரும் உயிரோட இருக்க மாட்டீங்க. என் சித்தி தெய்வ மாதிரி, அவங்களை இந்த நிலைமை கொண்டு வந்தவன நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ பாரதி,
இந்த வீட்லயே ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கான்
தேவி ப்ளீஸ்
தேவி, தேவி, தேவி
அவன். அவன கையில
ப்ளீஸ் நான்
சொன்னா கேளு.
மாட்டுட்டும்
சொல்றதை கேளு.
தேவி,
இருக்கு அவனுக்கு.
தேவி ப்ளீஸ் சொல்றதை கேளுமா.
மாடியிலயும் இல்ல,
தேவி, தேவி, நீ
வேண்டாமா
இங்கேயும் இல்ல,
டென்ஷன் ஆகாத.
வேண்டாமா.
கண்டிப்பா வீட்டுக்குள்ளதானே இருக்கணும்.
தேவி,
எங்க அவன்?
தேவி நில்லுமா.
எங்க போனாலும் இல்ல, எங்க அவன்?
ஐயோ தேவி என்னம்மா அது?
தேவி, தேவி, ஐயோ தேவி,
எந்த ரூம்ல இருந்தாலும் உன்னை நான் விட மாட்டேன்டா.
தேவி
தேவி சொன்னா கேளு.
எங்க போயிருக்கான்?
தேவி,
கண்டிப்பா அவனை இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
தேவி, தேவி, தேவி வேண்டாம்.
பாத்ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருக்கானா? எங்க அவன்?
தேவி
எங்கயும் இல்ல. எங்க போய் தொலைஞ்சான் அவன்? இல்ல, எங்க போய் ஒளிஞ்சிருக்கானே தெரியல.
ப்ளீஸ். தேவி,
தேவி
என்னப்பா என்ன நடக்குது இந்த வீட்டுல?
தேவி,
அந்த ஆள் ஒரு அயோக்கிய, அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க தேடினாலும் அந்த ஆள் கிடைக்க மாட்டேங்கிறான்.
இன்னைக்கு இல்லனா என்ன, அவனுக்கு என்னைக்கா இருந்தாலும் என் கையில தான் சாவு. என் சித்திக்கு துரோகம் செஞ்ச அந்த ஆள் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் சித்தி நான் இந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். நீங்களா நானான்னு பாத்துருவோம். எனக்கு என் சித்தி தான் முக்கியம். வேற யாரா இருந்தாலும் என் கவலை இல்ல. யார் என் சித்திக்கு எதிரா இருந்தாலும் அவங்கள நான் தூக்கி போட்டுருவேன், யோசிக்கவே மாட்டேன். சித்தி இந்த வீட்டுக்காக எவ்வளவு உழைச்சிருக்காங்க, அவங்கள பத்தி யோசிக்க வேண்டாம். அப்படி இல்ல உங்களுக்கு உங்க தம்பி தான் முக்கியமா இருந்ததுன்னா எனக்கும் இந்த உறவு வேண்டாம். நானும் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். இன்னையோட எல்லாம் முடிஞ்சுது. நான் படுபாவி, நீ இங்கதான் இருக்கியா? உன்ன நான் என்ன பண்றேன்?
தேவி ப்ளீஸ் வேண்டாம், சொல்றத கேளு.
கையை விடு, கையை விடு, கையை விடுன்னு சொல்றல, கையை விடுங்க.
வேண்டாம் தேவி. ஐயோ, உங்க சித்தப்பாமா அவன், அவன் வயசுக்காவது மரியாதை கொடு.
இங்க பாரு,
சொல்றத கேளுமா ப்ளீஸ், வேண்டாம்.
கையை விடு, விடு பாரதி, கையை விடு,
ஐயோ,
தேவி அவர் அடிக்க போறாங்க.
விடு.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறிய.
தேவி, தேவி,
வேண்டாமா வேண்டாமா,
ஏய் நில்றா, எங்கடா ஓடுற?
நீ இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் ஓடக்கூடாதுமா.
ஏய் ஏய் நில்றா, கை
தேவி, தேவி வேண்டாம் தேவி.
தேவி வேண்டாமா வேண்டாம், சொல்றத
கையை விடுங்க,
தேவி, நீ
கேளுமா,
கையை விடுங்கன்னு சொல்றல, பாருங்க, கையை விடுங்கன்னு சொல்றல, நீங்க
அவசரத்துல பண்ற, புரிஞ்சுக்கோ. தேவி,
சொல்றத கேளு.
என்கிட்ட அடி வாங்காதீங்க.
வேண்டாமா, இது பாரு பாரு, உன் அங்கிள் சொல்றேன்னா
விடு, ஏய்
தேவி, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்.
வேண்டாமா, சொல்றத கேளு.
தேவி, நீ பண்ற தப்பு.
டேய் டேய் ஓடாதடா,
வேண்டாமா,
தேவி,
நில்றா, என்கிட்ட மாட்ட, நீ செத்த.
ஓடாத, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுதுமா, வேண்டாமா.
ஏய் செக்யூரிட்டி, எங்கடா ஓடுற?
உனக்கு ஏற்கனவே அடிபட்டு இருக்குமா, நீ வேற, நீ இருக்கிற நிலைமையில இப்படி
ஏய்
தேவி,
எல்லாம் ஓடக்கூடாதுமா.
ஏய் நில்றா, கை
தேவி, வேண்டாம் தேவி.
தேவி வேண்டாமா வேண்டாம், சொல்றத
கையை விடுங்க,
தேவி, நீ அவசரத்துல பண்ற,
கேளுமா,
விடுங்கன்னு சொல்றல, பாருங்க, அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு
புரிஞ்சுக்கோ. தேவி,
சொல்றத கேளு.
வந்தவன நான் சும்மா விட மாட்டேன்.
தேவி ப்ளீஸ், நான் சொல்றத கேளு.
என் கையால அவனுக்கு சாவுதான்.
ஐயோ பாரதி.
ஏய் செக்யூரிட்டி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.